தூத்துக்குடியில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் வெயிலின் தாக்கத்தையும் பொருட்படுத்தாமல் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் தங்கள் உடலை வெயிலில் இருந்து காத்துக்கொள்ள பல்வேறு பானங்களை அருந்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக தூத்துக்குடியில் வெயில் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்கள் உடல் சூட்டை தணிக்க ஆங்காங்கே அமைந்துள்ள தமிழர்களின் பாரம்பரியமான இயற்கை பானங்களை விற்பனை செய்யும் கடைகளை நாடி அங்கு விற்கப்படும் கம்பங்கூழ், கேப்பைக்கூழ் மற்றும் மோர், தயிர் ஆகியவற்றை பருகி தங்கள் உடல் சூட்டை தணித்து வருகின்றனர். மேலும் மற்ற ரசாயனங்கள் கலந்த குளிர்பானங்களை குடிப்பதை விட தமிழர்களின் பாரம்பரியமான இந்த இயற்கையான கம்பங்கூழ், கேப்பைக்கூழ், நீர்மோர் ஆகியவற்றை அருந்துவதன் மூலம் தங்களுக்கு உடல் சூடு குறைந்து உடல் சூட்டினால் ஏற்படும் பல்வேறு விதமான நோய்களை தடுப்பதாகவும் பொதுமக்கள் கூறினர். இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் ஆங்காங்கே அமைந்துள்ள இந்த இயற்கை பான கடைகளில் கம்மங்கூழ், மோர் ஆகியவற்றை அருந்த சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது.
ஹாய், எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா வெக்க அதோட சேர்ந்து வேர்வை, ஒரு இடத்துல நிம்மதியாக வேலை பார்க்க முடியுமா கரெக்டாக அந்த வெயில்னால வேலையே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு உடல் உஷ்ணமும் அதிகமாகிட்டு இருக்கு. இது இதனால உடம்பு சூடை பார்த்தீங்கன்னா எப்படி குறைக்க அப்படிங்கும்போது சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை குடிச்சா நம்ம உடம்புக்கு வந்து என்ன ஆகும்னா கேஸ் ஃபார்ம் ஆகும், நிறைய ஃபால்ட்டுகள் நம்ம உடம்புல வரும். ஆனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த அக்கா கடையில் கம்மங்கூழ் கஞ்சி நான் வந்து எப்போவுமே நாங்கள் குடிப்போம். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு கம்மங்கூழ், கேப்பக்கூழ், த மோர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டு கூட கருவாடு செமையாக இருக்கும் அந்த அக்கா கடையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் குடிச்சு தான் தூத்துக்குடியில் உடல் உஷ்ணத்தை குறைச்சி நாங்கள் வந்து இந்த இடத்துல ஏதோ தூத்துக்குடியில் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.